உன் விதி மாறிவிட்டது. எந்த நிலையை கண்டு பயப்பட்டும் பதற்றப்பட்டும் கொண்டு இருந்தாயோ அந்த நிலையை மாற்றியமைத்து உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி மிக பெரும் உண்மையை சொல்வதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். உன் மனதிற்குள் தேவையில்லாத குழப்பமும் சந்தேகமும் எழுந்து கொண்டே இருந்தது. அவர் என்னை விட்டு பிரிந்து விட்டாரே, அவருக்கு நான் நல்லது தானே செய்தேன், நன்மையான காரியத்தை மட்டும் தானே செய்து கொண்டிருந்தேன், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று உன் மனம் தீராத குழப்பத்திற்கு ஆளாகி கொண்டிருந்தது. அந்த குழப்பத்தை எல்லாம் மீட்டெடுத்து நான் உனக்கு ஒரு தெளிவுரையும் உன் பிரச்சனைக்கான முடிவுரையும் தருவதற்காக இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்திலும் நீ எனக்காக இருக்கிறாய் என்று நீ என் மீது நம்பிக்கை கொண்டதால் தானே இந்த அப்பனை முழுவதுமாக பற்றி இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ எதை எதையோ நினைக்கின்றாய்? பல்வேறு நிலைகளில் உன் வாழ்க்கையில் வந்து நேர்ந்தாலும் என்னை போல் யாரும் இல்லை உன்னை பாதுகாக்க என்று நீ நினைத்துக்கொள். என்னை மீறி எதுவும் நடக்காது என்று நீ விழிப்பாகவே இரு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் உனக்கு சொல்லும் வழிகாட்டியாகவே நினைத்துக்கொள். பிரிந்து போனவரை பற்றி மட்டுமே நீ சதா நேரமும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கை என்பது அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கும். அதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கைக்கான புதிய பயணத்தில் நீ அடியெடுத்து வைக்க வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கைக்கான புதிய பயணத்தில் உனக்கான வெற்றியை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லவா? அதன் பிறகும் இதற்காக தங்கமே சற்றும் யோசிக்கின்றாய். உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்குமான நான் காரியத்தில் இறங்கிவிட்டேன். ஏன் தெரியுமா? என் பிள்ளைகள் இனியும் கண்ணீர் வடிப்பதை என்னால் அனுமதிக்க முடியாது. என் பிள்ளைகள் கஷ்டப்படுவதை இனியும் நான் ஒரு பொழுதும் அனுமதிக்கப் போவதில்லை. எந்த சூழ்ச்சி வலைகளில் பின்னி கிடந்து நீ என்ன நடக்கின்றது தெரியாமலே தவித்து கொண்டு இருந்தாயோ, இப்பொழுது அந்த நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன்னை பிரிந்தவர் அப்படியே இருந்து விடுவாரோ என்று நினைக்க வேண்டாம். அவர் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த பிரிந்து போவதையும் நான் எதற்காக அனுமதித்தேன் தெரியுமா? அப்போதுதான் உன் பக்கம் இருக்கும் நீதியும் நியாயமும் அவருக்கு புரிய வரும்.
என்னதான் நாம் நல்லதை செய்தாலும், என்னதான் நன்மையான காரியத்தை செய்தாலும் நமக்கு நல்லது செய்யவில்லையே என்று அவர் நினைத்து கொண்டிருந்தார். உன்னை புரிந்து கொள்ளாமல் அவர் சென்று கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவருக்கு புரியும் அல்லவா? உன்னை விட்டு பிரிந்து போன பிறகுதான் உன் அருமை அவருக்கு தெரிகிறது. ஏன் பிரிந்தோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். விரைவில் உன்னை வந்து சேர்ந்து மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உனக்கு எது வேண்டும் வேண்டாம் என்று நான் சொல்லி சொல்லி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதன் பிறகும் வீணாக நீ குழப்பமே அடைய வேண்டாம். எப்படியாவது உன் கஷ்டத்திலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வரத்தான் இங்கு பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் பதறிக்கொண்டு இருப்பதை நானும் இனி அனுமதிக்கப் போவதே கிடையாது. உன் குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்கு இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றாலும் சரி, எத்தனை விஷயங்கள் உன்னுள்ளே இருந்து அது எத்தனை உருமாற்றம் அடைந்தாலும் சரி, அதை அறுத்து நொறுக்கி எடுத்துவிட்டு உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே உன் மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் கலக்கமும் கவலையும் இங்கு தேவையில்லாதது. உன் வெற்றி வாகை சூடும் தருணத்தை நான் நேரிலே கண்டெடுத்த பிறகும் நீ எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. உன்னுடைய எண்ணத்தில் என்னை மட்டுமே வைத்துக்கொள். உன் பாதையை தெளிவாக வைத்துக்கொள். உனக்கு முன்னால் யார் இருந்தால் இல்லை என்று நீ யோசிக்காதே. மற்றவர்களின் பயணத்தை நான் கண்கொண்டு பார்த்து கொண்டு இருந்தால் நாம் முன்கொண்டு போகவே முடியாது. அதனால் கவனமாக கேள். எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவுமே இரு. நடப்பதை பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். அந்த பயத்திலும் அச்சத்திலும் இருந்து உன்னை விலக்கி வைத்து உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய அனைத்து பாரங்களையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை எத்தனை சூழ்ச்சி வலைகளில் இருந்தும் நான் காப்பாற்றி உன்னை வழிநடத்துவதற்கும் இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் தாண்டி என்ன நடக்குமோ என்று யோசிக்காதே. பிரிந்தவர் பிரிந்தவரும் அங்கு வந்து சேரத்தான் போகிறார். உன் மனதில் குழப்பமும் தீரத்தான் போகிறது.
அவ்வளவு வலிகளையும் என் பிள்ளைகள் தாங்கிக் கொண்டதற்கான அர்த்தம், அவ்வளவு அவமானங்களையும் என் பிள்ளைகள் தாங்கிக் கொண்டதற்கான அர்த்தம். அந்த வலிகளை நான் கொடுத்து விட்டேனோ என்று என்மேல் சங்கடப்படாதே என் தங்கமே. அதே கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பாகிவிட்டது. இதோ உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளையும் ரணங்களையும் முறியடித்து விட்டு அதற்கு மாமருந்தாக நானே வந்து உன்னை வெற்றி என்னும் பொக்கிஷத்தில், வெற்றி என்னும் சிம்மாசனத்தில் அமர வைப்பதற்கு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதை பார்த்து எல்லாம் பயமோ பதற்றமோ அடைந்து விட வேண்டாம். அந்த பதற்றமும் பயமும் நான் உனக்குள் வந்து விட்டேன் அல்லவா, இனி காணாமல் தான் போகப் போகிறது. கவலைகள் மெல்ல மெல்ல அங்கு குறைந்து கொண்டே இருக்கும் தருணத்தை நீ உணரத்தான் போகிறாய். நடக்கப் போகும் எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக ஆறுதலாக இருக்கும் பொழுது நீ எதற்கு மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? வெற்றிக்காகத்தானே இப்படியெல்லாம் நீ பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். ஒரு கஷ்டமான நேரம் வரும்போதுதான் உன்னருகில் யார் இருக்கிறார்கள் இல்லை என்ற உணர்வே வரும். இதோ உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை எப்பொழுதும் நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். பல பேரோ உன்னிடத்தில் வந்து நின்று கொண்டு அங்கு ஏதேதோ சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். உன் முகத்துக்கு நேராகவே பல விஷயங்களை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதையெல்லாம் என் பிள்ளையே உன் மனதிற்குள் எதை தாண்டி வந்தாலும் நான் உனக்கு நல்லதையே நடத்தி தருவேன் என்பதில் உறுதியாகவே ஏற்றுக்கொள். உனக்கு வெறும் வார்த்தைகளாக மட்டும் நான் வந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று யோசிக்காதே. அந்த வார்த்தைகளை எல்லாம் தாண்டி உனக்கு துணையாக மட்டுமல்ல, உனக்கு உறுதுணையாகவும் நான் வருகிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நடப்பதை வேடிக்கை மட்டும் பார். என் ஆட்டம் களை கட்டத்தான் போகிறது. வெற்றி என்னும் சொல்லை நீ அங்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கும் இந்த போராட்டத்தில் உன்னுடைய மிகப்பெரிய வெற்றி அங்கு உறுதியாக்கப்பட்டு விட்டது. நடப்பது பார்த்து எல்லாம் அங்கு நீ பதற்றமடைந்த காலங்கள் முடிந்து விட்டது. இனி உன் போராட்டத்திற்கான வெற்றியை நீ முழுமடையும் தருணத்தை இப்பொழுது நான் உனக்கு தரத்தான் வந்திருக்கிறேன். கவலைப்படாதே, சங்கடப்படாதே. சந்தோஷம் என்னும் தருணத்தில் நீ திக்குமுக்காட போகிறாய். யாரெல்லாம் உன்னை ஓரம் கட்டினார்களோ, யாரெல்லாம் உன்னை நிராகரித்தார்களோ அத்தனை பேர்களின் மத்தியிலும் உன் வாழ்க்கையை வளமாக்க, உன்னை தரம் உயர்த்த இந்த சாய்தேவன் நான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எதை எதையோ நினைத்து கொண்டு, எதை எதையோ நீ பாரமாக நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இருக்கும் மகிழ்ச்சி நீ தொலைத்து விடாதே. தொலைந்து போன காலங்கள் எல்லாம் திரும்ப வராது அல்லவா? இந்த நிகழ்காலத்தில் நீ நிம்மதியாக இருப்பதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை மட்டுமே உன் தேடலின் வடிவிலே நீ தேடிக்கொண்டே இரு. அந்த தேடலில் நீ முழுமையான வெற்றி பெறத்தான் போகிறாய். இந்த அப்பனின் பெயரை சொல்லும் போது நான் உனக்கு வெற்றியை தராமல் இருப்பேனா?
என் தங்கமே, உன் மனதிற்குள் எந்த ஆசைகளை விதைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் அதை நான் உனக்கு நிறைவேற்றாமல் இருப்பேனா என பொறுத்ததெல்லாம் போதும். உன் விஷயத்தில் நான் இப்பொழுது வெற்றி என்னும் ஒன்றை உனக்கு உறுதியாக நிரந்தரமாகத்தான் தரப்போகிறேன். உனக்காக உன்வசம் யாரும் இல்லை என்று யோசிக்காதே. உனக்கு உரிமையானது கூட உன் கையை விட்டு போய்விட்டதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை சரி பண்ணுகின்ற பொறுப்பில் இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. கலங்காதே என் தங்க பிள்ளையே. கலங்கிய விழிகளுக்கெல்லாம், நான் கவலைப்பட்ட விஷயத்திற்கெல்லாம் ஒரு தெளிவான மாற்றத்தையும் ஒரு தெளிவான விஷயத்தையும் கொண்டு வந்து உன் வாழ்.
மாற்றத்தை தருவதற்காக வரப்போகிறேன். நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிரு. நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.